நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க வந்து கில்லி மாதிரி அடிச்சு சொல்லுவோம்டா, எப்பவுமே அந்த மல்லி கில்லிடா, எதா இருந்தாலும் அடிச்சு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதிச்சு காட்டினதோட மட்டும் இல்லாமல் சரித்திரத்தை உருவாக்கியிருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆடா ஆமாங்க ஆடா ஆமாங்க, கரெக்டாக நம்ம தலைவி ரஞ்சிதங்கிறாங்க. ரஞ்சிதமும் பாட்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்து நான் அப்படியே சும்மா உள்குத்து ஆஹ் என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளவே இருந்துன்னு குத்தி விடுறதுக்கு என்ன நான் பண்ண முடியுமோ அத்தனையும் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மிங்கிள் பண்ணி யோசனை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் எது சொன்னாலும் நம்பிவான், விஜய் கிட்ட போய் பேசலாம், இன்னைக்கு நீ கூட்டினதால இதே மாதிரி தினம் தினம் இனிமேல் நீ கூட்டின வர ஆரம்பிச்சிரு, நீ கூட்டினதா மட்டும்தான் எல்லாமே உன் கைக்கு வரும், இல்லைன்னா உன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் என்ன பண்ணட்டும், எல்லாமே நான் கரெக்டாக தான் பண்ணிருக்கேன், ஆனால் அந்த வெண்பா பொண்ணு தான் என் பக்கம் சாயவே மாட்டேன்றா, அதுதான் எனக்கே ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்கா. நீ நினச்ச உடனே சாஞ்சிருவாள் சொல்லு பார்க்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு காலம்னு ஒன்று இருக்குமா, அது போல தான் எல்லாமே நடக்கும், கவலைப்படாத, வெண்பா எப்படியானா உன் பக்கம் சாய வைக்கிறதுக்கு நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கேன். உடனே சரி ஓகே நீ கூட்டினதில்ல இதை வச்சே நீ போயிட்டு விஜய் மனசில் இடம் பிடிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்க. அங்கே போய் பார்த்தா அடங்கப்பா தமர மனித தலைமுழுங்க என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டாக நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க மல்லி மடியில் படுத்துன்னு மல்லியை கொஞ்சின்னு இருக்காங்க. அம்மா நீங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, நீங்கள் ஏமா வரல, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணமான்னு சொல்லிட்டு நான் மட்டும் நான் வேணுமன்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் ஒரு பக்கம் தண்ணி கலங்கினே இருக்குது. இதெல்லாம் விஜய் பார்த்துட்டு என்னடா இது, நல்லா இருக்கிற குடும்பத்தில் நாமளே சுனியை வச்ச கதையாக ரெண்டு பேரும் பிரிக்க பார்க்குறோம்லே, எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க, இவ்வளோ மாதிரி ஒருத்தி தான் பிள்ளைக்கு அம்மாவை கிடைக்கிறது நான் கொடுத்து வச்சிருக்கணும், அதை விட்டு ஏன் நான் முட்டாள்தனமாக இப்படி பண்ணிருக்கேன்னு ஒன்றும் புரியலையே கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி சோதனை, ஏன் இந்த மாதிரி வேதனை, என் வாழ்க்கையில் சந்தோஷன்றதே ஒன்று கிடையாதா இனிமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் ரொம்பவே துக்கத்தில் வாயடைச்சு போய் நின்று இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு போய் சொல்லுவாரா மனம் விட்டு ஒரு பக்கம், சரி மல்லி நீ இனிமேல் இந்த வீட்டை விட்டு போகாத, நீ இல்லாத இந்த வீடு இருண்டு போன சுடுகாடாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு எதனா மனசுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேசுவாரா பேச மாட்டாரா, ஒன்றுமே இங்கேயே இருக்க வைக்குவாங்களா இருக்க வைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பரபரப்படாக போயின்னு இருக்க. உடனே அந்த பாட்டி இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு அடியே ரஞ்சிதம் இதுக்கு மேலே இப்படியே போச்சு வச்சுக்கோ, உன் வாழ்க்கைக்கு சங்கு தான், உனக்கு லாஸ்ட் வரைக்கும் மாமன் கிடைக்க மாட்டான், அந்த சொத்தெல்லாம் எப்படி அபேஸ் பண்ணுறது, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே வழி தான், இனிமேல் நீ என்ன பண்ணுறன்னா ஒழுங்காக போயிட்டு அவ வெண்பா மனசுல நீ இடம் பிடிக்க பாரு, வெண்பா மனசுல யாருக்கு இடம் இருக்கோ அந்த அவங்களுக்கு தான் விஜய் மனசுல இடம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக விலைக்கு சொல்லிருக்காங்க. இன்னும் என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. எல்லாமே ஒரு பக்கம் சுவாரஸ்யம் நிறைஞ்ச ஒரு பகுதியாகவே போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்காருல்ல, அவரு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடடே யாரா அந்த கார்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க, வேற யாரும் இல்லைங்க, நம்ம விஜயோட ஃப்ரெண்டு தான். விஜய்க்கு எவ்வளோ பக்குவமாக எடுத்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு பக்குவமாக எடுத்து சொல்லி எல்லாத்தையும் புரிதல் எல்லாத்தையும் ஒரு பக்கம் தெளிவாக எடுத்து சொல்லணும். இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் அடடே இந்த அளவுக்கு ஒரு குடும்பமா, பரவாயில்லையே, நீ சிறந்தது ஒரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மனமணக்குதுங்க, ஒரு பக்கம் தூள் கலப்புது. சரி இப்படியே போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம அஹ் மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு விஜய் கிட்ட சொல்கிறாங்க, விஜய் நான் இந்த வீட்டிலே இருந்துட்டேன், எனக்கு அவளை விட்டு போகிறதுக்கே மனசில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கம்பி கட்டுற கதையெல்லாம் ஒரு பக்கம் கட்டுன்னு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.